இந்த வண்டி வெறும் 12,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஷோரூம் பிரைஸோட உங்களுக்கு 2.5 லட்ச ரூபா கம்மியாக கிடைக்கும் சார். இந்த 5 கியர் வண்டி, கிலோமீட்டர் 9,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி, 2023 மாடலு, ஷோரூம் ப்ரைஸோட உங்களுக்கு 2-2.5 லட்சம் உங்களுக்கு கம்மியாக கிடைக்கும். இந்த வண்டிக்கு முன்பணம் 10,000 ரூபா கட்டினா போதும். நீங்கள் இப்போ சிறு தொழில் பண்ணுறேன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களாக்கா இந்த வண்டி எடுத்து லோ பட்ஜெட்டில் வண்டி எடுக்கணும் அப்படின்னா இந்த கண்டன வண்டி நீங்கள் எடுத்து ஓட்டலாம். இதுக்கு முன்பணம் ஒரு 40 ரூபா இருந்தால் போதும்.
வணக்கம் மக்களை, நான் உங்க CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வின்சென்ட் அன்னை ஆட்டோ கன்சல்டிங் சேலம் தாங்க வந்திருக்கோம். ஸோ நம்ம மாதத்துக்கு ஒரு ரிவ்யூ பண்ணிருந்தோம். போன மாதம் போட்டோம். போன மாதம் போட்ட எல்லா வண்டியுமே சேல் ஆயிருச்சு. ஏன்னா இவங்ககிட்ட பொறுத்த வரைக்கும் அந்த குவாலிட்டி தான் பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்குது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்து வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ நாகர்கோயிலேருந்து வர்றாங்க, இந்த பக்கம் வேலூர்லேருந்து வர்றாங்க, அந்த பக்கம் ஒசூர்லேருந்து வர்றாங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்துலேருந்து வர்றாங்க.
திருச்சி.
ஸோ தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலேருமே வந்து வாங்குறாங்க. ஏன்னா வின்சென்ட் பொறுத்த வரைக்கும் அந்த குவாலிட்டி தான். ஸோ அவங்ககிட்ட நீங்கள் டவுன் பேமெண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 இருந்தால் போதும், கட்டி நீ வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இப்போ நம்ம இந்த மாதம் ரிவ்யூ வந்திருக்கோம். என்னென்ன வண்டி இருக்குது எல்லாமே நம்ம ஓனர்கிட்ட கேட்கலாம். வாங்க சார், எப்படி நீங்கள் நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கிறேன் சார்.
சாப்பிட்டீங்களா?
ஓகே, சாப்பிட்டாச்சு சார்.
சரி சார், இப்போ நம்ம போன டைம் போட்ட வண்டி எதுவுமே இல்லை சார், எல்லாமே சேல் ஆயிருக்கு.
ஆமாம் சார், இப்போ போன ட்ரிப் நீங்கள் வந்தப்போ எல்லா வண்டியும் இருந்துச்சு.
ம்.
அந்த வண்டியை கொடுத்துட்டு அந்த வண்டிக்கு வர காசு தான் எடுத்து இந்த புதுசாக இப்போ வண்டி எல்லாம் எடுத்துக்கிறோம்
இப்போ எல்லா தமிழ்நாட்டில் எந்தெந்த ஊர்லேருந்து வராங்க?
சார். குறிப்பாக வந்து நமக்கு வரவங்க வந்து தமிழ்நாட்டில் நீங்கள் சொன்ன ஊர்லேருந்து எல்லா ஊர்லேருந்தும் வராங்க.
ம்.
குறிப்பாக வந்து கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், உங்களுக்கு இந்த பக்கம் ஈரோடு, இந்த பக்கம் நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி எல்லாமே வராங்க. சுற்றிப்பட்டு ஒரு 150 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் வந்து சாதாரணமாக வராங்க.
வராங்க. இப்போ நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்கு? இப்போ டாடா ஏஸ்ல என்னென்ன வண்டி நிறைய வண்டி வச்சிருக்கீங்க?
சார் டாடா ஏஸ் அதிகபட்சமாக லேட்டஸ்ட் வண்டி தான் அங்கே வச்சுக்கிறோம். 2022 முதல்ல நிறைய வண்டி வச்சுக்கிறோம். 22, 21, 23லாம் நாங்கள் நிறைய வண்டி வச்சுக்கிறோம். Tata Ace gold plus, gold
வேற என்னென்ன வண்டிங்களா? டாடா ஏஸ், அப்புறம் Ashok Leyland தோஸ்தெல்லாம் வச்சிருக்கீங்களா?
அது Ashok Leyland dost இருக்குது, bada dost இருக்குது.
தோஸ்தில் எல்லா வேரியண்ட்டும் வச்சிருக்கீங்க, டாடா ஏஸ் வச்சிருக்கீங்க, டிப்பர் வண்டி கூட ஒன்று இருக்கு போல இருக்கு.
ஆமாம் ஆமாம் வச்சுக்கிறோம். புலியில பிக்கப். ஆமாம், படா தோஸ்தில் டிப்பர் ஒன்று புதுசாக எடுத்துக்கிறோம். இப்போ அந்த மாதிரி நிறையா என்கொயரி வந்துட்டு தான் இருக்குது. நீங்களும் வந்துக்கிறீங்க, பரவாயில்ல.
பிக்கப்ல என்னென்ன வண்டி இருக்குது?
பிக்கப்லேயே வந்து இப்போ மேக்ஸ்டிக் ப்ளஸ் ரெண்டு வண்டி இருக்குது சார். இப்போ ரெண்டு வண்டி தான் நம்ம இப்போ இருக்குது.
ஸோ இப்போ எல்லாமே வச்சிருக்கீங்க.
ஆமாம்
ஸோ மக்களை இவங்களை பொறுத்த வரைக்கும் டாடா ஏஸ்ல பார்த்தீங்கன்னா எல்லா வேரியண்ட்டுமே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தோஸ்தில் 5 போல்டு 4 போல்டு அதே மாதிரி எல்லா வேரியண்ட்டும் வச்சிருக்காங்க. லேட்டஸ்ட் வண்டி நிறைய இருக்குங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக்கப்ல எல்லா வேரியன்ட் இருக்குது. இது போக டிப்பர் வண்டியும் வச்சிருக்காங்க. ஸோ டிப்பர் வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தேடினாலே கிடைக்காது. டிப்பர்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்கு செலவு பண்ணாலே 1.5 லட்சம் 2 லட்சம் செலவாகும். டிப்பர் வண்டியும் வச்சிருக்காங்க. ஸோ லோன் வசதி பற்றி சொல்லுங்க சார். தமிழ்நாடு ஃபுல்லாக இப்போ வந்து சிறு தொழில் பண்ணணும், பெருசாக கையில் காசு இருக்காது. இப்போ ஷோரூம் போனாலே எனக்கு 1 லட்சம் கட்டு 1.5 லட்சம் கட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மக்களுக்கு என்ன பண்ண போறீங்க?
சார், இப்போ எங்ககிட்ட வந்து சிவில் பிரச்சனை இல்லாத லைசன்ஸ் வச்சுருந்தாங்களாக்கா இவங்க நல்ல சிவில் பிரச்சனை இல்லாத இருந்தாங்களாக்கா ஒரு 10 வருஷம் 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுனாக்கா அவங்களுக்கு 10,000 கட்டினாங்கன்னா நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
10,000.
ஆமாம், கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ 10,000 கட்டினாலும் வண்டி எடுத்துக்கலாங்கிறீங்க. ஆனால் சிவில் உங்கள் ப்ரொஃபைல், அது முழுக்க முழுக்க உங்கள் ப்ரொஃபைலை பொறுத்தது.
கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஆமாம், ப்ரொஃபைல் பார்க்கணும் கண்டிப்பாக. இப்போ
ஸோ 10,000 கட்டினா கூட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 10,000 கூட நாங்கள் லோன் பண்ணி தரோம், ஆனால் உங்கள் ப்ரொஃபைல் பொறுத்ததான் எல்லாமே. உங்கள் சிவில் நல்லா இருந்ததுன்னா மேக்ஸிமம் 100% வரைக்கும் கூட லோன் வசதி பண்ணி கொடுக்குறேங்கிறாங்க. ஸோ நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குது சார் சொல்லுங்கள். இப்போ நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குது?
சார் சேலம் வெண்ணங்குடி முனியப்பன் கோயில்.
சேலம் என்ன, அதாவது பெங்களூர் பைபாஸ் இல்லைங்களா?
பெங்களூர் பைபாஸில் சேலத்துக்கு ஒரு 3 கிலோமீட்டர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெண்ணங்குடி முனியப்பன் கோயில் பக்கத்தில் தான் சார் நம்ம இருக்கோம்.
பெங்களூர் மெயின் ரோடு. இப்போ ரயில்வே ஸ்டேஷன் வந்தால் என்ன பண்ணுறது? இப்போ நான் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டு அங்கேருந்து எப்படி வருது?
அங்கேருந்து சேலம் ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு 2 கிலோமீட்டர் தான் நம்ம ஆஃபீஸு.
ஓகே, ஒரு சேலம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து கால் பண்ணால் நீங்கள் பிக்கப் பண்ணிக்குவீங்களா?
கண்டிப்பாக நம்ம அங்கே ஆளுக்கிறாங்க.
ஏன்னா இப்போ சவுத்துலேருந்து வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், லாங்லேருந்து வருவாங்க.
கண்டிப்பாக நாங்கள் பிக்கப் பண்ணிக்குவோம்.
ஸோ நீங்கள் பிக்கப் பண்ணிக்குவீங்களா? ஓகே சார். இப்போ அதே மாதிரி லோனு தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருவீங்க.
தமிழ் பூரா பண்ணி கொடுத்துட்றோம்.
ஸோ நம்ம இப்போ லோ பட்ஜெட்ல எல்லாம் வண்டி இருக்குங்களா?
லோ பட்ஜெட்டில் கொஞ்சம் கம்மியாக தான்.
ஏன்னா நீங்கள் லேட்டஸ்ட் மாடல்னு சொல்கிறீங்க.
ஆமாம், இல்லை லோ பட்ஜெட் அதிகமாக எடுக்க மாட்டோம். அதான் லேட்டஸ்ட் வண்டி தான் சார் இருக்கும்.
குவாலிட்டி தான் நமக்கு வந்து பேர் சொல்லணும்.
ஆமாம், வண்டி எடுத்தால் ஓட்டணும்.
ஒரு வண்டி எடுத்துகிட்டு போனால் பேர் சொல்லணும்.
ஆமாம், வண்டி எடுத்தால் நிற்காத ஓட்டணும்,
வண்டி எடுத்துட்டு அவங்க வந்து வண்டி பிரச்சனையே இல்லைப்பா, நான் வந்து ஓட்டினேன், அவ்வளோ நபர் ஓட்டினேன், வண்டி பிரச்சனை இல்லைன்னு அப்படிங்கிறத விரும்புறீங்க.
அவ்வளோதான். நான் இந்த வருஷம் ஒரு 3 வருஷம் போட்டோம், 3 வருஷம் 4 வருஷம் நாங்கள் போட்டு டிவி கட்டி முடிச்சு நல்ல வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லும் போது விற்கும் போது எங்களுக்கு அந்த காசு கிடைக்கும்.
அதனால் லேட்டஸ்ட் வண்டி நிறைய வச்சிருக்கீங்க.
எக்ஸ்ட்ரா
ஸோ நிறைய லேட்டஸ்ட் வண்டி நிறைய வச்சிருக்காங்க. நீங்கள் வந்து ஷோரூமில் ஒரு வண்டி வாங்குறீங்க. ஸோ அந்த வண்டி பார்த்தீங்கன்னா 8 லட்சம் 10 லட்சம் அப்படின்னா இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்சம் 6 லட்சம் ரூபாய் கொடுப்பாங்க. ஷோரூம் ப்ரைஸை விட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்சம் 4 லட்சம் கொடுப்பாங்க. இது ஷோரூமில் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வண்டி 0 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ஆனால் இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ஓடின வண்டி இருக்குது, 5,000 ஓடின வண்டி இருக்குது. ஸோ 0க்கும் 10,000க்கு பெருசாக டிஃப்ரெண்ட் இல்லை. உங்களுக்கு ஒரு 3 லட்சம் 4 லட்சம் கம்மியாகவே கிடைக்கும். குவாலிட்டியான வண்டி. ஸோ வின்சென்ட் அன்னை ஆட்டோ கன்சல்டிங் பொறுத்த வரைக்கும் வண்டி வாங்கணும், நம்ம தொழில் பண்ணோம், நம்ம பெரிய இடத்துக்கு போகணுங்கிற மாதிரி தான் இருக்கும். வண்டியை வாங்கினா செலவு பண்ணோம் அப்படிங்கிற பேச்சுக்கு வேலை கிடையாது.
வராது.
ஸோ தமிழ்நாடு மக்கள், நீங்கள் ஒரு நல்ல குவாலிட்டியான வண்டி, நான் ஒரு டிரான்ஸ்போர்ட் ஆரம்பிக்கணும், ஒரு சிறு தொழில் ஆரம்பிக்கணும், எனக்கு சின்ன லோடு வண்டி, அது மெயினுங்க. இங்கே வந்து வெறும் சின்ன லோடு வண்டி மட்டும் தான் இருக்கும், லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள் மட்டும் தான் இருக்கும். ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். என்னென்ன வண்டி இருக்குது, மாடல் என்ன, இயர் என்ன, எவ்வளோ ஓடி இருக்குது, ஸோ வண்டியோட ரேட் என்ன, நீங்கள் வண்டிக்கு எவ்வளோ கெட்டணும், வண்டிக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், எல்லாமே கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்துல பெல் பண்ணி தட்டி விட்ருங்க. நம்ம சேனல் பேரை பார்த்து வந்தாங்கன்னா பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணும் சார். கார் ஃபேக்டரி சேனல் வந்து வந்தாலும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணும்.
கண்டிப்பாக பண்ணி கொடுப்பேன், கண்டிப்பாக கொடுப்பேன். பாலமுருகன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நிறைய போட்டுக்கிறோம்ல.
ஸோ சார் சொல்லிட்டாரு பாலமுருகன் அவர் பிடிக்குமா, நம்ம சேனல் பேரை சொல்லிட்டு வாங்க சார், உங்களுக்கு பெஸ்ட் குவாலிட்டியில் பண்ணி கொடுப்பாரு. ஒரு ஷோரூம்ல வண்டி எடுத்தா நீங்க எப்படி நம்பி எடுப்பீங்களோ அந்த மாதிரி ஒரு நம்பி கண்ணை மூடிட்டு எடுக்கலாம் என்ன கேட்டீங்கன்னா. ஸோ அந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டியா இருக்கு. ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம்.
இப்போ டிப்பர் வண்டி பார்க்குறோம். bada dost i3ல டிப்பர் கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். இந்த டிப்பர் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு bada dost i3ல இருக்குது. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2022 மாடலு, ஒரே ஓனரு, வண்டி அருமையாக இருக்குது. கிலோமீட்டர் வெறும் 50,000 தான் ஓடி இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 9 லட்சம் விலை கேட்குறோம். வாங்க முன்ன பின்ன பேசிக்கலாம்.
பேப்பர்ஸு
பேப்பர்ஸ் FC 2 வருஷம் வந்துடும், இன்சூரன்ஸ் 1 வருஷம் வந்துடும் சார்.
வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
இது கட்டுறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூபா கிட்ட கட்டுற மாதிரி வரும் சார். இதுக்கு வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
வண்டி குவாலிட்டியாக இருக்கா சார்? தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணிடலாம்.
கண்டிப்பாக பண்ணலாம் தமிழ்நாடு ஃபுல்லாகவே.
சரி, ஓகே.
இப்போ பார்க்க போகிற வண்டி என்ன வண்டினா Tata ace gold plus 2022 மாடலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் உங்களுக்கு ஃபுல் கரண்டில் கொடுத்துருவோம். கிலோமீட்டர் வெறும் 43,000 தான் ஓடி இருக்கும். வண்டி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துருவோம். வண்டி உங்களுக்கு பெயிண்டிங்லாம் எல்லாம் நீட்டாக தெளிவாக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,80,000 சொல்கிறேங்க. 35 முன்ன பணம் கொடுத்துடலாம். முன்பணம் வந்து 30,000 ஒரு 50 ரூபா கட்டினா போதும். இந்த வண்டிக்கு ஒரு 10 ரூபா பணம் கட்டினா கூட போதும். ஆனால் அவங்க அவங்கள ஊரை பொறுத்து, சிவிலை பொறுத்து.
ஸோ எல்லாமே சிவிலை பொறுத்து தான் இல்லைங்களா?
ஆமாம், சிவிலை பொறுத்து தான்.
அது 10,000மோ 30,000மோ 40,000மோ எல்லாம் சிவிலை பொறுத்தது.
ஆமாம், எல்லாம் ஆமாம், 10,000 ரூபா கட்டினா கூட இந்த வண்டிக்கு நல்ல ஓனர் ஆகிறாரு, ட்ராக் இருக்குது அப்படின்னா 10,000 முன்பணம் தான் கூட போதும்.
வண்டியோட விலை மட்டும் ஓட்டுன்னு சொல்லிடுங்க சார்.
4,80,000 வரும் சார். சார், நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டி Ashok Leyland dost வண்டின்னு சொல்லுவாங்க, 4 போல்ட் வண்டி. இந்த வண்டி ஓரளவுக்கு நிறைய ரொம்ப ஃபேமஸ். 2021 மாடல் சார் இது. 2 ஓனர். வண்டி உங்களுக்கு நல்லா சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும் சார். எஃப்சி ஒரு வருஷம் வந்து, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் வந்துடும் சார்.
இல்லை அதான் வீடியோவில் பார்க்கும்போதே தண்ணி வண்டி பயங்கர குவாலிட்டியாக இருக்குல்ல, புது வண்டி மாதிரியே இருக்குது சார்.
ஆமாம் ஆமாம், சூப்பராக குவாலிட்டி இருக்கும். புது வண்டி தான் சார் இது. கிலோமீட்டர் வெறும் 80 தான் சார் ஓடி இருக்கும்.
ஆ,
இதுக்கும் வண்டி இதோட விலை பார்த்தீங்கன்னாக்கா 7 லட்ச ரூபா கொடுத்துடலாம் சார். இதுக்கு முன்பணம் ஒரு 30,000 ஒரு 50,000 ரூபா கட்டினா போதும் சார் முன்பணம்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்? இந்த வண்டியில் ஏசி இருக்கா சார்?
ஆமாம், இந்த வண்டியில் ஏசிக்கிற வண்டி தான் சார் இது. ஏசி வேணும்னா போட்டுலாம் எல்லாம் பீஸ் பிடிங்கி வச்சுக்கலாம். ஏன்னா இந்த ஏசி போய் ரொம்பவுமே விரும்ப மாட்டாங்க.
பிடிங்கி ஊற்றி.
ஓனர் கம் டிரைவர் வந்து ரொம்ப ஏசி விரும்புவாங்க. இப்போ நம்ம நாடு வந்து இப்போ வெள்ளைக்கார நாடு மாதிரி இப்படி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு வருது இல்லை.
ஸோ அதனால் லோடு வண்டியிலே ஏசி நல்லா ஸ்மூத்தாக வந்து லாங்கில் போகிறதுக்கெல்லாம் ஏசியை போட்டு போகலாம்.
ஆமாம், லோடு வண்டி ஏசி. கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
அடிக்கிற வெயிலுக்கு குளு குளு குளுன்னு போகலாம்.
நல்லா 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 நல்லா
ரேட்டு மட்டும் சொல்லிடுங்க சார்.
சார். 7 லட்ச ரூபா வரும் சார். இது 2021 மாடல் 7 லட்ச ரூபா வரும்.
சரி, ஓகே சார்.
இந்த வண்டி டிஐ வண்டி, சென்சரே இல்லாத வண்டி, செலவே வைக்காத. புதுசாக தொழில் பண்ணவங்களுக்கு இந்த வண்டி அருமையான வண்டி. எடுத்தால் நம்ம வண்டி ஓடிட்டே இருக்கலாம், லோடு அடிச்சுட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். 2016 மாடலு, ஓனர் 2 ஓனர் சார் இது. வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
பேப்பர்ஸு
பேப்பர்ஸ் எஃப்சி ஒரு வருஷம் வந்துடும், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் வந்துடும் சார்.
சார்? வண்டி ரேட்டு சார்
5,90,000 வரும் சார் அந்த வண்டி.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
இதுக்கு 30,000 ஒரு 50,000 இருந்தால் போதும் சார்.
இது நார்மல் ஸ்டேரிங்கா பவர் ஸ்டேரிங் வருமா? அதில்
இதெல்லாம் பவர் சேவிங் வரும் சார் உங்களுக்கு.
வண்டி குவாலிட்டியாக இருக்கா?
வண்டி குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு 100% வண்டி இருக்கும். நாங்கள் எல்லா வேலையும் செஞ்சு தான் கொடுக்குறோம்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
ஒரு 30,000 50,000 பணம் கட்டுற மாதிரி வரும். இப்போ நம்ம பார்க்குற வண்டி V30 2023 model.
இது Tata intra V30.
ஆமாம், Tata intra V30.
V30 பிக்கப்புங்கிற மாடல் அது.
ஆமாம், பிக்கப்புங்கிற மாடலில். இந்த வண்டி வெறும் 16,000 கிலோமீட்டர் தான் சார் வண்டி ஓடி இருக்கும். இந்த வண்டிக்கு எஃப்சி 2 வருஷம் வந்துடும், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் வந்துடும்.
ஸோ வெறும் 14,000 தான். ஸோ அப்போ ஷோரூம் கண்டிஷன் தான் இல்லையா?
16,000 கிலோமீட்டர்.
அதான் அப்போ புது வண்டி வேணா என்னவோ அதான்.
ஆமாம், புது வண்டி கண்டிஷனாக தான்.
உங்களுக்கு புது வண்டிக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 லட்சம் நம்ம விலை கம்மியாக கொடுக்கலாம்.
புது வண்டி ப்ரைஸை விட 4 லட்சம் கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்னைக்கு 10 ரூபா 10,000 ரூபா 11 கிலோ வந்து வண்டி வருது.
ஸோ அது இல்லாமல் பேப்பர்ஸ் லைவில் கொடுத்துருவீங்க. பேப்பர்ஸ் லைவில் இருக்கா?
ஆமாம், எஃப்சி 2 வருஷம் வந்துடும், இன்சூரன்ஸ் 1 வருஷம் வந்துடும்.
ஸோ நீங்கள் ஷோரூமில் எடுத்து பாடி கட்டி வண்டியை நீங்கள் ஆன் ரோடு ஓட்டுறதுக்கு இங்கே வந்து எடுத்தீங்கன்னா அப்போவே ஆன் ரோடு ஓட்டிக்கலாம்.
அப்பயே கொடுத்துடலாம்.
ரேட்டு சார்
7 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும் இந்த வண்டிக்கு?
முன்பணம் இதுக்கு ஒரு 30 ஒரு 50 ரூபா கட்டினா போதும் சார்.
சார் ஷோரூமில் 1 லட்ச ரூபா கட்ட சொல்லுவாங்க சார் முன்பணம்.
ஆமாம் சார், கட்ட சொல்லுவாங்க. அதுலேயும் வந்து இப்போ நாளைக்கு அதெல்லாம் வேணாம். இருந்தாலும் உங்களுக்கு 30 ரூபா கட்டினா சார் போதும் சார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வண்டி நல்லாயிருக்கும்.
ஸோ 30,000 கட்டிட்டு எடுத்துக்கலாம். ஷோரூம் ப்ரைஸோட 4 லட்சம் கம்மியாக கிடைக்கும்.
ஆமாம், 4 லட்சம் கம்மி கிடைக்கும்.
வண்டி குவாலிட்டி புது வண்டி தான்.
புது வண்டி தான், அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டி என்ன வேணுன்னாக்கா Ashok Leyland 5 போல்ட்டு வண்டி, தோஸ்து ப்ளஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த வண்டியை.
தோஸ்து
இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 2 ஓனரு, 46 நம்பரு, எஃப்சி 2 வருஷம் வந்துடும், இன்சூரன்ஸ் 1 வருஷம் வந்துடும் சார். 2 டயர் புதுசு, 2 டயர் உங்களுக்கு முக்கால் கணிசம் மேலே இருக்கும். தொட்டி புது தொட்டி போட்டு பெயிண்டிங் பண்ணி வச்சுக்கிறோம் சார் இந்த வண்டி.
தொட்டி பெரிய தொட்டி மாதிரி இருக்குது.
ஆமாம், தொட்டி பெருசாக இருக்கும், வண்டி புதுசாக போட்டுக்கிறோம் சார். தொட்டி கூட வண்டி குவாலிட்டியாக இருக்கும் சார்.
Rate sir?
Kilometre வெறும் 55,000 தான் ஓடி இருக்கும். இதுக்கு ரேட்டு வந்து 7 லட்ச ரூபா வரும் சார் வண்டியோட விலை.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
ஒரு முன்பணம் ஒரு 30,000 ஒரு 50 ரூபா கட்டினா போதும் சார்.
பேப்பர்ஸு?
அதான் எஃப்சி 2 வருஷம் வந்துடும் சார், இன்சூரன்ஸ் 1 வருஷம் வந்துடும்.
TN 46 எந்த ஊர் வண்டி சார்?
பேப்பரில் ஃபுல் கரண்ட் தான். பெரம்பலூர் வண்டி சார்.
ஓகே ஓகே. எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
50,000 30,000 கட்டுற மாதிரி வரும் சார்.
ஓகே.
சார் இந்த வண்டி என்ன வேணுனாக்கா பொலிரோ மேக்ஸ்டெக் ப்ளஸ்ஸு 2014 மாடலில் 2 ஓனரு. இந்த வண்டி என்ன ஓட்டிருந்துச்சு அப்படின்னாக்கா பிஸ்கெட்டு பேக் ரைட்டு தான் சார் ஓட்டிட்டு இருந்துச்சு.
அதான் லைட் வெயிட் ஓடிச்சுக்கிறீங்க.
ஆமாம், லைட் வெயிட் தான் ஓட்டுச்சு சார். இந்த வண்டி உங்களுக்கு லைட் வெயிட் ஓடுறதுனால உங்களுக்கு வண்டி இன்ஜின் நல்லா அருமையாக இருக்கும், வண்டி குவாலிட்டியாக இருக்கும். 2 ஓனர் தான் சேல் நம்பரு. விலை வந்து பார்த்தீங்கன்னா 4,50,000 சொல்கிறேன் சார். வந்தாலும் முன்ன பின்ன பேசி கொடுத்துடலாம்.
ஸோ
தமிழ்நாடு முழுவதும் ஒரு 4 லட்சம் லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
இது வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும் இல்லையா? இந்த கடை கடையாக பொருள் போடுறவங்க
கண்டிப்பாக பிஸ்னஸ் புதுசாக, ஆமாம், கடை கடைக்கு, ஆமாம், புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கடை கடைக்கு போகிறவங்களுக்கு இந்த வண்டி எடுத்தாங்கன்னா உடனே எடுத்து வண்டி லோடு கொடுக்கலாம்.
வண்டியோட பேப்பர்ஸ்லாம் லைவில் இருக்குது.
எல்லாம் கரண்டில் இருக்குது, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ எடுத்தோன்னே பிஸ்னஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
எடுத்தோன்னா வண்டி ஓட்டலாம்.
Rate sir? ரேட்டு
ரேட்டு 4,50,000 வரும் சார்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
ஒரு முன்பணம் ஒரு 30,000 ஒரு 50 ரூபா போதும் சார்.
ஆ.
நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து கண்டெய்னர் பாடி 2022 மாடலு ஏசு கோல்டு. இதுவும் எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம். வண்டி 100% குவாலிட்டியாக இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் பெயிண்டிங் போடணும், பெயிண்டிங் பண்ணி தான் தரணும். அதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க, அதனால் உங்களை வண்டி பெயிண்டிங் பண்ணி எஃப்சி எடுத்து கொடுத்துருவோம்.
ஸோ அதெல்லாம் பக்கா பெயிண்டிங் பண்ணிடுவீங்க.
எல்லாம் பெயிண்டிங் பண்ணி தெளிவாக கொடுத்துருவோம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கண்டெய்னர் போட்டு கொடுத்ததுனால இது ஒரு 10 ரூபா சேர்த்து வரும். 4,90,000 ரூபா வரும்.
சரி, எனக்கு கண்டெய்னர் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் இதே வண்டி ஓப்பன் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஓப்பன் பண்ணி கொடுத்துடலாம். ஓப்பன் பண்ணி வண்டியை கண்டெய்னர் எடுத்து வச்சுட்டு ஓப்பன் பண்ணி புது தொட்டி போட்டு வச்சு கொடுத்துருவோம்.
மறுபடியும் ரேட்டு சொல்லுங்கள் சார்.
ரேட்டு வந்து 4,90,000 வரும் சார்.
இது வண்டிக்கு எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
இதுக்கு முன்பணம் ஒரு 30,000 ஒரு 50 ரூபாய்க்கும் கட்டலாம்.
சார் 2021 மாடல் வண்டி, லைலண்டு 5 போல்ட் வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆமாம், தோசை Ashok Leyland dost 5 bolt வண்டின்னு சொன்னால் எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் தெரியும்.
சார் 5 போல்ட்டு தோஸ்து இல்லைங்களா? ம்.
அதனால தான் ஷார்ட்டாக சொல்கிறேன்
சார் 4 போல்ட்டுக்கு 5 போல்ட்டுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு?
சார். உங்களுக்கு வேரண்ட் மாறுது சார். உங்களுக்கு வந்து ஹார்ஸ் பவர் அதிகம். இது ஒரு 250 கிலோ சேர்த்து போடலாம், அது ஒரு 250 கிலோ கம்மியாக போடலாம். இது வீல் பேஸ் டயர் கொஞ்சம் பெருசு இந்த வண்டிக்கு.
என்ன model sir?
2021 model sir, சிங்கிள் ஓனரு, வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
ம்.
இந்த வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. 7 லட்ச ரூபா கொடுத்துடலாம் சார்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
இதுக்கு முன்பணம் ஒரு 30 ரூபாயிலிருந்து ஒரு 50 ரூபா வரைக்கும் போதும் சார்.
ஸோ நீங்கள் லோன் வசதி தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த ஊர்னாலும் பண்ணி கொடுத்துருவீங்க இல்லையா?
கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் ஏரியாவை பொறுத்து ஒவ்வொரு இடத்துல உங்களுக்கு ஃபைனான்ஸ் அமௌண்ட் மாறுது.
மாறுது. ஓகே.
அதேமாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு ஒரு கஸ்டமருடைய பொறுத்தும் சிவில் பிரச்சனையை பொறுத்தும் மாறுது.
ஸோ ஏரியா பொறுத்தும் மாறும், சிவில் பொறுத்தும் மாறுங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். உங்களுக்கு 100% எல்லாமே இருந்துச்சுனாக்கா பக்கமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு 100% லோன் கூட வண்டி பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ இப்போ வந்து ஒரு 30,000 முன்பணம் கட்ட சொல்கிறீங்கன்னா முன்ன பின்ன ஆகும். சிவில் நல்லா இருந்தால் கம்மியாகவும் ஆகும், சிவில் அதிகமாக இதாக இருந்தாலும் அதிகமாகவும் ஆகும்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக ஆகும்.
ஸோ சொல்கிறது வந்து கரெக்டாக பண்ண முடியாது.
ஆமாம்,
உங்கள் சிவில் பக்காவாக இருந்தால் நீங்கள் சொல்கிற டவுன் பேமெண்ட் கட்டிக்கலாம்.
கண்டிப்பாக.
சரி, okay sir.
Okay. Tata Ace gold plus sir. இந்த வண்டி 2022 மாடலு. என்கிட்ட மேக்ஸிமம் லேட்டஸ்ட் வண்டி தான் சார் அதிகமாக கிடைக்கும். லோ மாடல் வண்டி அதிகமாக எடுக்க மாட்டோம். ஏன்னா ஃபைனான்ஸ் போகிறதுக்காக உங்களுக்கு இது சப்போர்ட்டாக கிடைக்கும். இது வந்து கிலோமீட்டர் வெறும் 42 தான் ஓடி இருக்கும். 42 43 தான் ஓடி இருக்கும். எஃப்சி 2 வருஷம் வந்துடும், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் வந்துடும். உங்களுக்கு பாடி வந்து புது வண்டி தொட்டிலே இருக்குது. உங்களுக்கு பாடி கட்டி கொடுத்து எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துருவோம்.
ஸோ சைடு ஆங்கிள் தொட்டியெல்லாம் போட்டு கொடுத்துருவீங்க.
சைடு எங்களை தொட்டிலாம் மூடி கொடுத்துருவோம். வண்டி 100% வேலை போகிறோம், எல்லாம் 100% செஞ்சு உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் வண்டி எடுத்து போனால் லோடு எடுத்து ஓட்டுறது தான் உங்களுக்கு வேலையே. இந்த வண்டியோட விலையை வந்து 4,50,000 வரும் சார்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
இதுக்கு முன்பணம் வந்து ஒரு 10 ரூபா கட்டினா போதும். இருந்தாலும் 30லேருந்து ஒரு 50 ரூபா பணம் வேணும் சார்.
Okay sir.
அவங்க இங்கே சிவிலை பொறுத்து, ஏரியா ஊரை பொறுத்து சார். bada dost i3 plus. இந்த வண்டி வந்து 2 ஓனரு, 2021 மாடலில் 2 ஓனரு. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸு கரண்டில் இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு 7,60,000 வண்டி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ஒரு 30 ரூபாயிலிருந்து ஒரு 50 ரூபா பணம் கட்டினா போதும். இந்த வண்டிக்கு நீங்கள் லோன் பண்ணிக்கலாம் தமிழ்நாடு முழுவதும்.
இப்போ இது குட்டியானை விட பெரிய வண்டியா சார் இது?
ஆமாம் சார், குட்டியான வண்டி, இந்த வண்டி பெரிய வண்டி.
வண்டியோட ரேட்டு மட்டும் சொல்லிடுங்க.
7,60,000 வரும் சார். சார் இந்த வண்டி வந்து டாடா ஏஸ் கோல்டு வெறும் 12,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி தான் அது. டாடா ஏஸ் கோல்டு வெறும் 12,000 கிலோமீட்டர் ஓடுது. 2023க்கு 24 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 5,50,000 வரும். இதுக்கு முன்பணம் வந்து 30 ரூபாயிலிருந்து ஒரு 50 ரூபா பணம் கட்டினா போதும் சார். தமிழ்நாடு முழுவதும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். பேப்பர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா எஃப்சி இன்சூரன்ஸு கரண்டில் இருக்கும்.
ரேட்டு மட்டும் சொல்லுங்க.
ரேட்டு வந்து 5,50,000 வரும் சார்.
இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி என்ன வண்டினா Tata Ace gold BS4 model வண்டி. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். TN 34 number, FC insurance கரண்டில் இருக்குது. 4 டயரும் உங்களுக்கு ஃபுல்லாகவே இருக்கும். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். கிலோமீட்டர் கம்மியாக தான் இருக்கும். PS4ங்கும் போது மக்கள் வந்து விரும்பி எடுப்பாங்க டாடா ஏசியில். இந்த வண்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4,65,000 சொல்கிறோம். உங்களுக்கு முன்பணம் வந்து ஒரு 30 ரூபாயிலிருந்து ஒரு 50 ரூபாய்க்கு இருந்தால் போதும். இந்த வண்டி கட்டி எடுக்கலாம். தமிழ்நாடு முழுவதும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். சிவில்
வண்டியோட குவாலிட்டியில் எப்படி?
குவாலிட்டியெல்லாம் அட்டகாசமாக இருக்கும் சார். எல்லாம் பெயிண்டிங் பண்ணி கொடுக்குறோம் நாங்கள். உங்களுக்கு எல்லா வேலையும் செஞ்சு தான் உங்களுக்கு கொடுக்குறோம். வண்டி குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. வண்டியில் ஒன்றும் குவாலிட்டி குறையில்லாத தெளிவாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம்.
லோன் பண்ணுறதுக்கு என்னென்ன வேணும்?
Aadhaar card, PAN card, licence, குறிப்பாக வந்து சிவில் பிரச்சனை இருக்கக்கூடாது. சிவில் இல்லாத உங்களுக்கு எல்லா வண்டிக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி என்ன வண்டினா டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸ் 2022 மாடலு. இது கிலோமீட்டர் வெறும் 25 தான் ஓடி இருக்குங்க. FC 2 வருஷம் வந்துடும், இன்சூரன்ஸ் 1 வருஷம் வந்துடும். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். வண்டி இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 4,80,000 சொல்கிறாங்க. உங்களுக்கு முன்பணம் ஒரு 30 ரூபாயிலிருந்து ஒரு 50 ரூபாய்க்கும் கட்டிங்களா அந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்துருவோம். தமிழ்நாடு முழுவதும். சிவில் பிரச்சனை இருக்கக்கூடாது, லைசன்ஸ் இருக்கணும், ஆதார் கார்டு பேன் கார்டு இருக்கணும்.
வண்டி புது வண்டி வேணா எவ்வளோ?
புது வண்டி உங்களுக்கு வந்து 7 லட்ச ரூபா வரும் சார்.
நேராங்க தொட்டியெல்லாம் சேர்த்து
ஆமாம், சைடு ஆங்கிள் தொட்டி எல்லாம் சேர்த்துனாக்க உங்களுக்கு வந்து 7,25,000 30 ரூபாய்க்குள்ள வரும். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
வண்டி வெறும் 22,000 ஓடி இருக்கு.
ஆமாம் ஆமாம், 22,000 23 ஓடி இருக்கும் சார். இந்த வண்டி 2017 மாடலில் ஏஸ் எக்ஸ்எல்னு சொல்லுவாங்க. இது வண்டி கோயம்புத்தூர் நம்பரு, 99 நம்பரு. இது PS4 தான். இந்த வண்டி நல்லாயிருக்கும். இது ஏசி எக்ஸ்எல்பாங்க. டாடா ஏசியோட தொட்டி ஒரு அடி நீளமாக இருக்கும். இது FC 1 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் கொடுத்துருவாங்க. இந்த வண்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 3.75 லட்சம் ரூபா கொடுத்துடலாம். இதுக்கு ஒரு 30 ரூபாயிலிருந்து ஒரு 50 ரூபாய்க்குள்ள பணம் கட்டினா உங்களுக்கு மேக்ஸிமம் நம்ம எடுக்கிற அத்தனை வண்டிக்குமே ஒரு 30 ரூபாயிலிருந்து 50 ரூபா பணம் கட்டினா போதும். குறைஞ்ச முன்பணம் கூட வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 ரூபா கட்டினா கூட போதும் ஓரளவுக்கு எல்லா வண்டிக்கும் கட்டுற மாதிரியே. இதுதான் இவங்க சிவில் பிரச்சனை எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். ஒரு சராசரி அமௌண்ட் ஒரு 30 ரூபாயிலிருந்து 50 ரூபா தான் போதும். 9,000 கிலோமீட்டர் தான் இந்த வண்டி ஓடி இருக்குது. 9,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. TN 47 number. Showroom price வந்து உங்களுக்கு 7,50,000 ரூபா வரும். டாடா ஏஸு கோல்டு 5 கீர் வண்டி. இந்த வண்டி ரொம்ப ரேர் கிடைக்கிறது. மக்கள் ரொம்ப விரும்புகிறாங்க அந்த வண்டி. ஏன்னா ஸ்பீடு பிக்கப்லாம் நல்லா இருக்கும் அந்த வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 5,50,000 வரும். இதுக்கு முன்பணம் 30 ரூபாயிலிருந்து ஒரு 50 ரூபா தான் போதும். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் உங்களுக்கு லைவில் வந்துடும். டயர்லாம் உங்களுக்கு வண்டியில் வந்த டயர் ஷோரூம் டயரை தான்.